அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சூழ்நிலை கைதியாகும் நேரம். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், சூழ்நிலை கைதியாகும் நேரம். இப்போ தலைப்பில் இருந்தே அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். சூழலும் பார்ட்னர்ஸும் மற்றவங்களும் உங்களை உங்களை நெருக்கடிகள் கொடுக்கறது, கைதியாகிறதுனாக்கா உங்கள் இஷ்டத்துக்கு இருக்க முடியாது, சுதந்திரமாக அவங்க சொல்கிறபடி தான் கேட்க வேண்டியிருக்கும். அப்படி ஆகக்கூடிய நிலைமைக்கு தள்ளி போவோம், கொண்டு செல்லும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டிங்கன்னாக்கா இந்த மாதம் நிதானமாக செயல்படலாம். சூழ்நிலைக்கு ஏற்றபடி, பார்ட்னர்ஸ்க்கு ஏற்றபடி தன்னை இழக்கும்படி நடந்துக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் உச்ச வீட்டை நோக்கி போகிறார், உச்ச வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் பக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னாலும் அது எட்டில் போய் மறைகிறார்ப்பா. அது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதல்ல. எட்டில் போய் மறைகிறப்ப திடீர்னு எதிர்பாராமல் செஞ்சிருவீங்க. அதுவும் லக்னாதிபதி வலுக்கிறப்ப எட்டில் போய் மறைகிறப்ப திடீர்னு பெரிய விஷயங்களை இப்போ பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும்லாம் சில இதை செய்ய வைப்பார். அது எட்டில் இருக்கிறப்ப சிக்கல். கூடவே ராகு வேற இருக்கார், ரெண்டில் கேது இருக்கார். இது வேற சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். வாக்கு கொடுக்கறது, பேசுறது, இதிலெல்லாம் வந்து சிக்கல் வராதபடி ஃபஸ்ட்டு நீங்கள் ஓகேம்பிங்க, அப்புறம் வேணாங்கிற மாதிரி இந்த கேது சொல்ல வைப்பார். அண்டு மற்றவங்களும் சூழலும் உங்கள்கிட்டேருந்து சரி வராது இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி, ஒத்துழைப்பு கொடுக்காத மாதிரி இப்படிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் சூழ்நிலை கைதியாகும் நேரம்னு இருக்கேன். ஏன்னா ஏழு எட்டு பாவகங்கள் வலுக்குது.
ஏழாம் இடத்துல யார் இருக்கா? ஏழாம் இடத்ததிபதியே ஆட்சியாக இருக்கார். அவரே ஆறு குடையவனாகவும் வரான். அப்போ போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள், பகை, விரோதம் இதுவும் வலுக்கும் மற்றவங்க வழியாக. அதனால தான் வேறு அவன்கிட்ட கேட்டால் சரி வராதுப்பா அப்படி இப்படின்னு நீங்கள் அப்படியே வேறு வழி இல்லைன்னு ஏதாவது செய்கிற மாதிரிலாம் வரும். அண்டு மூணு பத்து கூடைய அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கார். அது ஒரு வகையில் நல்லது. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி சமாளிச்சிருவோம், பேரை காப்பாற்றணுமே, என்ன பண்ணுறது, மரியாதையை காப்பாற்றிக்கணுமேன்ட்டு ஓடுற மாதிரி தான் வைக்கும். அப்போ சூழ்நிலை கைதி மாதிரி தானே, சும்மா உட்கார முடியாதுல்ல, அதை பார்த்துக்கணும். அண்டு செவ்வாயும் உங்கள் லக்னத்துக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவன், நாலு ஒன்பது கூடையவன், வித்தை திறமை சொந்த பந்தங்களுக்கு மரியாதை புகழுக்குரியவன். அவன் போய் ஏழாம் இடத்துல உட்கார்றப்பையும் உங்களால் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் தான் அவர் இருக்கார், ஓரளவு வலிமையாகத்தான் இருக்கார் அவர். ஆனால் அவரே பாதகாதிபதினு வர்றதால ரொம்ப அகலக்கால் வைக்கிறது சிக்கல். ஏன்னா லக்னாதிபதியும் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார், ஒன்பதாம் இடத்ததிபதியும் உச்ச உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறப்ப ரொம்ப பெருந்தன்மையாக பெருசாக தன்னை தன்னை பொதுவிலேயே நீங்கள் அப்படி பண்ணுவீங்க. யாராவது மதிச்சிட்டாங்க, மரியாதை கொடுத்துட்டாங்கன்னா அப்படி ஒரு இறங்கி அவங்களுக்காக வேலை செய்வீங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படியே சூழ்நிலை கைதியாக மாட்டிக்கிட்டு வீட்டிலெல்லாம் திட்டுவாங்க, பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட்டாக இது பண்ணிவிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்கிற மாதிரி இப்படிலாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இரண்டு பதினொன்று கூடிய அந்த தன லாபாதிபதியும் நீச்ச வீட்டில் இருக்கார். அதனால தான் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு குடும்பத்தில் உள்ளவங்க திட்டுவாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு குடைச்சல் பிரச்சனையை கொடுப்பாங்க. அவங்க ரொம்ப வீக்காகிறதால அவங்க அதை மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. லாபமே இல்லை, வெட்டி இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிம்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் சூழ்நிலை கைதியாகும் நேரங்கிறதால ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி குரு பகவான் மட்டும் நல்லா இருக்கார். ஒன்பதில் உட்காந்துட்டு உங்கள் ராசியை பார்க்கறதால சமாளிச்சிருவீங்க, வெற்றி ஆகும். இருந்தாலும் நீங்கள் தன்னை இழக்கிற மாதிரி பண்ணீங்கன்னாக்கா அது அது ஒரு மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அது நிதானம் இல்லாதவர்கள் பண்ணக்கூடிய வேலை மாதிரிலாம் ஆகிடும். ஒரு குடிகாரனை போல் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் ஆகிடும். அப்போ தானே அவன் என்ன செய்கிறான்னு அவனுக்கே தெரியாது. இல்லை உணர்ச்சி வசப்பட்டு படார் திடார்னு செய்கிறது. ஏன்னா ஏழில் உள்ள செவ்வாய் அப்படி தான் பண்ணும். நீங்கள் சும்மா இருந்தாலும் மற்றவங்க அப்படி தூண்டி விடுவாங்க. இல்லை அவங்களும் மற்றவங்களும் சூழலும் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக செயல்படுவாங்க. ஒரு கண்டம் பிரச்சனை வர்ற மாதிரி. ஏன்னா அந்த செவ்வாய் பாதகாதிபதியாக வர்றதால உங்கள்கிட்ட வரக்கூடிய ஆளும் டென்ஷன் பார்ட்டியாக வரும், சிக்கல் வரும். அப்போ நீங்கள் வேறு வழி இல்லைன்னு சமாளிச்சாகணுமேன்ட்டு சொல்லிட்டு ஒரு மாதிரி வண்டியை ஓட்டணும். மற்றவங்க சூழலை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டணும். எல்லாமே கொஞ்சம் சுபா சுமாராக இருக்குது, எக்ஸப்ட் ஐந்தாம் இடத்ததிபதி. அவர் ஒண்டி தான் உங்களை வந்து ஏதோ இந்த பூர்வ புண்ணியம் தான் காப்பாற்றும். இந்த பங்குதாரர்கள் அவங்க நல்லது பண்ணுற மாதிரி அது பண்ணி விட்டுரும் கடைசியாக. ஆனால் நீங்கள் வேறு வழி இல்லைன்ட்டு தான் நீங்கள் செயல்படணும் ஒழிய, நீங்கள் எப்போதும் போல் அப்படி ராஜா மாதிரி நீங்கள் நினச்சது நடக்கிறது, நீங்கள் நினச்சபடி பிஹேவ் பண்ணுறது, நீங்கள் சொந்தமாக முடிவெடுப்பது, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அது வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகும். ஸோ அதை ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்க சூழல் தான் ப்ரிடாமினண்ட்டாக இருப்பாங்க. முக்கியமான முடிவுகள், நீண்ட நாள் பலன் தரக்கூடிய முடிவுகள், நீடித்த வேலைகள், பெரிய வேலைகள், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நல்ல பொருத்தம் பார்த்து பார்ட்னராக சேர்த்துக்கங்க, பங்குதாரராக ஆக்கிக்கங்க. இல்லாட்டி வம்பு. அப்புறம் க்ளோஸாக உள்ளவங்கள்ட்டையும் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம். முறிவு, பிரிவு, சிக்கல் வராதபடி. ஏன்னா ராகு கேது அப்படி பண்ண வச்சிருவார். அப்புறம் சூழ்நிலை கைதியாக நீங்கள் இருக்கிற நேரம்னா அவங்க திடீர்னு பிரிஞ்சு போகிறப்ப சிக்கல் பிரச்சனை வரும். அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி தான் வண்டியை ஓட்டணும். மற்றவங்க சூழல் பங்குதாரர்களை அட்ஜஸ்ட் பண்ணாமல் முடியாது. நீங்கள் சூரியன் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் ஆபத்து. உங்களை அறியாமல் திமிரு வரும். ரொம்ப பொதுவிலேயே நீங்கள் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக், அதிகாரம் அதிகாரம் ஆணவம் மிக்கவர்கள் தான். அது எட்டில் போய் மறையிறப்ப, ஆனால் வலிமையாக இருக்கார் உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதால திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு பொதுவிலேயே திமிரு பிடிச்ச ஆள் தான். ஒரு கண்ட்ரோலில் இருக்கிறப்ப உங்களை அறியாமல் அந்த வேகம் கோபம் வரும். உள்ளுக்குள்ளே தன்னை பெரிய ஆளாக நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த ஒரு தன்மை இருக்கும். அதனால் எதிர்பாராமல் வாயை கொடுத்துருவீங்க. பேச்சு, இந்த என்ன சொல்கிறது, கமிட்மெண்ட் ஆகிடுவீங்க, வாக்கு கொடுத்துருவீங்க. அதை கடைசியில் காப்பாற்ற முடியாதபடி தேவையில்லாமல் சிக்கல் வரும். ஐயோ இப்படி சொல்லிட்டோமே, வித்ட்ரா பண்ணால் நம்மளை மதிப்பானா அப்படின்லாம் சொல்லிவிட்டு அந்த அந்த அதனால தான் இந்த டைட்டிலை கொடுத்துருக்கேன். Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிவிட்டு இந்த இந்த மாதத்தை வேலை பார்க்குறப்ப நீ என்னோட என்னுடைய அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் உங்கள் உணர்வுக்கு அப்படியே வரும். பக்காவாக ஈஸியாக அதை சமாளிச்சிருவீங்க. மற்றவங்க சூழலை பாசிட்டிவ் ஆக்கிடுவீங்க உங்களுக்கு பிடிச்சபடி. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி வலுக்கிறார் இல்லைங்களா, உங்களுக்கு பிடிச்சபடி உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரி அதை அப்படியே மாற்றிக்க முடியும்.
இல்லாட்டி எடுத்தேன் கவுத்தேன்னு பெருசாக பேசி போடுறது, வாக்கு கொடுத்துடுறது, செய்ய செய்ய வேணான்னு நினச்சது திடீர்னு செஞ்சு போடுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னாக்கா சிக்கல் தாங்க. மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க, மரியாதை போயிடும். ஸோ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்கள் இந்த மாதம் கமிட் ஆகாதீங்க, யார்ட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. அது அது ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தும். ஏற்கனவே போயிட்டுருக்கிறத சமாளிக்கிறதுக்கே சூழ்நிலை கைதியாக மாற வேண்டியிருக்குங்கிற புதுசாக ஏதாவதுலாம் செஞ்சு சிக்கலில் மாட்டாதீங்க. ஏன்னா மூணு பத்து கூடையவனும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகிறார். மூணாம் இடத்ததிபதி எட்டில் உச்சமாகிறப்ப மூணு பத்து கூடையவன் ஏதாவது செஞ்சுவிட்டு பெரிய அளவுக்கு மரியாதை குறைவு, சிக்கல், இல்லை அக்ரிமெண்ட்டு இதில் கையெழுத்து போடுறப்ப உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணிவிட்டு அது கெ கெடுதலாக சிக்கலாக வர்ற மாதிரி வந்துடும். அதனால தான் அதை அந்த சூழ்நிலை கைதின்னு அது மெடிடேட் பண்ணிங்கன்னா அதை வந்து உணர முடியுங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக அந்த ஜெப தியானம் பண்ணால் அது அந்த ஒரு உணர்வுக்கு வந்துடும். மற்றவங்க தன்னை மறந்துடணும், நான் இருக்கக்கூடாது. மற்ற ஆன்ம சாதனை சாதனையிலெல்லாம் செய்கிறவன் இருந்துகிட்ருப்பான், செய்கிறவன் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப தான் இந்த மாதம் பெரிய அளவுக்கு சிக்கிக்க மாட்டீங்க. சூழ்நிலை கைதியாக இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வோடு அதை ச சரியாக பெரிய வாக்கு வார்த்தையிலையோ இல்லை முயற்சியிலையோ இல்லை கையெழுத்து போடுறதுல தேவையில்லாத சிக்கல் வராதபடி ஸ்மூத்தாக முடிக்கிற மாதிரி உங்களால் முடியும். இல்லாட்டி ம உணர்ச்சி வசப்பட்டு செயல்பட்டீங்கன்னா அந்த சூரியன், சுக்கிரன் அண்ட் ராகு மூணு பேரும் எதிர்பாராமல் எதையாவது செய்ய வச்சு கெடுத்து விட்டுருவார். ஏன்னா புதன் அப்படி ஆட்டம் காட்டுவார். அவர் அவர் நீச்ச வீட்டில் இருக்கிறவர் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த ஒன்பதாம் இடம் வருவார். பெரிய அளவு காசு பணம் வந்துடும், சமாளிச்சிக்கலாம், நம்ம கேட்டால் யாரும் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு செய்வீங்க. வெரி ஷார்ட் டூரேஷன்லேயே அவர் அஸ்தங்கதமாக இருப்பார், வக்ரம் பெற்றுவார். வக்ரம் பெற்று ரிவர்ஸில் பயணிக்க ஆரம்பித்து பத்து நாலு இருபத்தி நாலு அன்று மீண்டும் நீச்சமாக போயிடுறார். அப்போ தன லாபாதிபதி நீச்சமாகிறப்ப காசு பணத்துக்கு சிக்கல் வரும் அண்டு பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதில் விழிப்புணர்வாக இந்த மாதம் சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்கள் சூழ்நிலை கைதியாக இருக்கிறதால தன்னை ரொம்ப இழக்கிற இழ இழக்காதபடி ஒரு ஜப தியானம்லாம் பண்ணிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.